உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இம்மார்டல் ரூலர். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ வந்து நம்ம பேசலாமா என்னன்னே தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப வெரி டேஞ்சரான வீடியோன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒரு குண்டை தூக்கி போட போகிறேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வரேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இம்மார்டல் ரூலர் வந்து 2025 வருவார்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த 2025 வந்து செத்தார் எழும் விடயம் நடந்தால் தான் இம்மார்டல் ரூலர் வெளியில் வருவார் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. மரியாதைக்குரிய மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து உயிரோட வந்தால் தான் அவங்கள உயிரோட எழுப்ப போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த நிகழ்வு நடந்த பின்னாடி இம்மார்டல் ரூலர் வெளியில் வருவார், அந்த அழிவில்லாத தலைவன் இறையாட்சி அமைந்த பின்னாடி அழிவில்லாத தலைவன் வருவார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அவங்க சேனலில். இப்போ எனக்கு ஒரு கால் வந்துச்சு, திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, ஒரு மர்ம மனிதர்கிட்ட ஒரு ஃபோன் வந்துச்சு. நான் அப்படி தான் சொல்ல முடியும், அதை யாரும் நம்ம அடையாளப்படுத்தி காட்ட முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மரியாதைக்குரிய மாண்புமிகு ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து இம்மாற்றுலர் யாருன்னு தெரியுமா? அப்படி தெரிஞ்சதுனால தான் இம்மாற்றுலரை வெளியில் கொண்டு வர்றதுக்கான முயற்சி அம்மா எடுத்ததுனால தான் அம்மாவோட உயிருக்கு ஆபத்தானதாக சில விஷயங்கள் என் காதில் விழுந்தன. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்கேன். அது மட்டுமல்லாது இம்மார்டல் ரூலரை பற்றி சில அரசியல் தலைவர்களுக்கு தெரியும். அதில் வந்து இம்மார்டல் ரூலரை பற்றி அதிகம் தெரிஞ்சது ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியும். ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியும் இம்மார்டல் ரூலரை பற்றி ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியும். அவங்க கூட இருந்த அவங்களுக்கும் தெரியும். அவங்க பின்னாடி ஜெயலலிதா அம்மா பின்னாடி இருந்தாங்க இல்லையா, சசிகலா அம்மா, அவங்களுக்கும் தெரியும். ஜெயலலிதா அம்மாவுக்கு மெயினாக தெரியும் அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என்னடா ரொம்ப நாளாக செத்தாருமொழி விடயத்தை பற்றி இவங்க பேசிகிட்டு இருக்காங்களேன்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான நபர்கிட்ட ஒரு கால் வருது. ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து IR details ஃபுல்லாக தெரியும். அந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் அம்மாவோட உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு. அம்மா அவங்கள வெளியில் கொண்டு வரதுக்கு முயற்சி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க உயிருக்கு ஆபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அம்மா அவர்களுக்கு வந்து ஆபத்தாக காரணம் இதுதான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செத்தாரும் எழும் விடயம் இறை திட்டம்னு சொல்கிறாங்க. அவங்க செய்யட்டும், இனிமேல் நான் வந்து அதை விமர்சித்து வீடியோ போட போகிறதில்ல. ஏனென்றால் அம்மாவுடைய மரணத்தில் ஒரு மர்மம் இருக்குது. ஓப்பனாக பேசினாலும் அம்மாவோட மரணத்தில் ஒரு மர்மம் இருக்குது. இப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்காருன்னா அவருடைய மரணத்தில் ஒரு மர்மம் இருக்கிற மாதிரி தான் அம்மாவோட மரணத்தில் ஒரு மர்மம் இருக்குது. என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியல. பலிகடாவாக தான் தூக்கி நீங்கள் A1 குற்றவாளின்னு ஒருத்தர் பேரை ஏற்றி வச்சிருக்கீங்க, அதையே நாங்கள் ஏற்றுக்கல. ஸோ இங்கே என்ன நடந்திருக்குன்றது கண்டிப்பாக அம்மா மீண்டும் வரும்போது தெரியும். அப்படி இல்லைன்னாலும் சட்டப்பூர்வமாக இதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக முயற்சி எடுக்கத்தான் போகிறாங்க இந்த ஆண்டு. சரிங்களா? எப்படியா இருந்தாலும் இந்த உண்மைகள்லாம் வெளியில் வரும். அது இம்மார்டல் ரூலர் மூலியமாக கூட வெளியே வரும் அம்மாவுடைய அந்த மர்ம மரணத்தை பற்றி. இறை திட்டம் வந்து அம்மா உயிரோட வரணும் அப்படின்னு இருக்கு போல். அது நடக்குமா என்னன்றது அது இறைவனுக்கு தான் தெரியும், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறையா பாலிடிக்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த இம்மார்டல் ரூலர்ன்றது இந்த அறம்பாடி சித்தர் பாடலில் போட்டு பார்த்தீங்கன்னா நிறையா எழுதி வச்சுருக்காங்க. அதை பற்றிலாம் பேசினா நிறையா இருக்குது. ஸோ அம்மா வந்து மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இம்மாற்றலர் யார் அப்படின்ற விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து அம்மாவுடைய அந்த மரணத்தை விஷயத்தையும் அந்த அழிவில்லாத ஆட்சியாளனை பற்றியும் சேனலில் பேசுகிறாங்க. செத்தார் மெல்லிமுறை பற்றி பேசும்போது அதை டீகோட் பண்ணி காட்டுறாங்க, கம்பேர் பண்ணி. அதுக்கு இதுக்கும் ஒரு இது வருது, ஒரு லிங்க் வருது பார்த்திங்கன்னா. இது வந்து எனக்கு வந்து ஒரு மர்ம மனிதர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த விஷயம் வந்து. அது மட்டுமல்லாது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா 2014 எலெக்ஷனில் வந்து 39 எம்பி ஜெயிக்கிறாங்க. அம்மா இருந்தால் இங்கே வந்து தாமரை கட்சி உள்ள நுழைய முடியாது பிஜேபி, அது நல்லா தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. ஸோ இப்போ 2016 அம்மாவோட உயிருக்கு ஆபத்தாகுது, சரிங்களா? 2019 தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி மேலே ஈஸியாக ஜெயிச்சு உட்காந்துறாங்க. ஏன்னா அம்மா இருந்தாங்கன்னா, அம்மா இருக்கும்போது, அதுக்காக நான் பிஜேபி மேலே குற்றம் சாட்டுறேன்னு நினைக்காதீங்க, இது வெளிநாட்டு சதி. அம்மாவோட மர்ம மரணத்துக்கு காரணமே வெளிநாட்டு சதி தான். அது யார் என்ன ஏதுன்னு நம்ம குற்றம் சாட்டலாம், அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயும் வைக்க முடியாது, அது வந்து தவறாயிரும். 2019 தேர்தலையும் ஜெயிச்சிடறாங்க, 2024 தேர்தலையும் ஜெயிச்சிடறாங்க பிஜேபி. 2019 குறிப்பாக ஜெயிச்சிடுறாங்க. அம்மா இருந்தாங்கன்னா அவங்க தேசிய அளவில் ஒரு கூட்டணி ஏற்படுத்தி அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க, இம்மாற்றூழருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருப்பாங்க. இம்மாற்றூழர் வெளியே கொண்டு வரதுக்கு அவங்க முயற்சிகள் எடுத்தாங்கன்னு சில அரசல் புரசலாக சில விஷயங்கள் பேசிக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அந்த மர்மம் முடிச்ச அவிழ்க்க போகிறது யாருன்னு பார்ப்போம். அந்த இம்மாற்றூழருக்கும் மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அந்த மரணத்துக்கும் ஒரு இது இருக்குது, ஒரு லிங்க். அதனால் வந்து அந்த மர்மம் முடிச்சு அவுக்கக்கூடிய வீரன் யாருன்னு பார்ப்போம். ஒரு சேனலில் பேசிகிட்டு இருக்காங்க செத்தார் முடியும், அவங்க செய்ய போகிறாங்களா இல்லை வேறு யாராவது இதில் வந்து அடுத்து ஏதாவது பண்ண போகிறாங்களான்றது பார்க்கணும். ஸோ அதனால் ஆளாளுக்கு இப்போ என்னப்பா இப்படி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். இம்மாற்றோழர் யாருன்றது 2016 கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அரசியல் தலைவருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர்கிட்ட மட்டும் மோத முடியாது. இந்த அரசியல்வாதிகள்லாம் அவர்கிட்ட போய் மோத மாட்டாங்க. மோதுனா அவர்கிட்ட இந்த இம்மாற்றோர்கிட்ட வந்து இறை சக்தி இருக்குது, இறை ஆற்றல் இருக்குது. அவர்கிட்ட மோதி இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது. இன்னொன்று, இவங்க அடுத்த அம்மாவோட மரணத்துக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னா, வேற ஒரு புது சிஎம் வராரு, ஓபிஎஸ் ரிசைன் பண்ணுறாரு, குழப்பங்கள் ஏற்படுது, புது சிஎம் வராரு. அவர் கூட புது சிஎம்மோட பிஜேபிக்காரங்க லிங்க் வச்சுக்கிறாங்க. அந்த எடப்பாடியாரை தான் சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்தி இப்போ வந்து பார்த்தோம்னா ஏடிஎம்கேயோட கூட்டணியை ஸ்ட்ராங் ஆக்கிட்டாங்க. போன எலெக்ஷன்லையும் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு ஒரு 4 எம்எல்ஏ பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பாஜக இங்கே காலை ஊன்றுவதற்கும் அந்த ஏடிஎம்கே கட்டமைப்பு தேவைப்படுகிறது. ஸோ இதில் அம்மாவோட மரணத்தில் அப்போ ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்குது, சரிங்களா? அது நேச்சர் டெத் இல்லை, ஓப்பனாக நான் சொல்லிடுறேன், நேச்சர் டெத்து கிடையாது. அதனால தான் இறை திட்டம் வந்து அம்மாவை எழுப்பணும்னு இருக்கு போல. ஸோ நேச்சர் டெத் கிடையாது. This is the plan murder. Plan மர்டர்னா திட்டமிட்ட படுகொலை, திட்டமிட்ட கொலை. மாண்புமிகு மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா மரணம் வந்து ஒரு திட்டமிட்ட கொலை. இதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கலாம் நமக்கு தெரியாது. அந்த ஆறுமுகசாமி ஐயாவுடைய விசாரணை ஆணையம்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. இதில் ஏதோ வெளிநாட்டு சதி இருக்குது. இதில் தேசிய கட்சி ஒன்று தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருதுன்னா இதுக்கு காரணம் வந்து என்னடா நேற்று நல்லா பேசி இன்னைக்கு குற்றம் சாட்டுறேன்னு நினைக்க வேண்டாம் தேசிய கட்சியை. ஸோ பிஜேபி வந்து இப்போ 4 எம்எல்ஏ பிடிச்சிட்டாங்க. அடுத்த தேர்தலில் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறோம்னு கூட நம்ம அமித்ஷா அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ பிஜேபிக்கு எதிரானவன் நான் அல்ல. அம்மாவுடைய மரணம் இயற்கையா செயற்கையா இதை தெளிவுபடுத்த இந்த ஆண்டு 2025 அந்த மர்மம் முடித்து திரை திட்டத்தின்படி வெளியே வருதா இல்லை சட்டப்படி யாராவது மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்களா? ஏன்னா நானே நினச்சேன் சட்டப்படி இதை மூவ் பண்ணி கொண்டு போகலாம். ஆனால் நான் தனி மனுஷனாக செய்கிறது கஷ்டம். ஸோ அதனால் நான் இதில் வந்து இறை திட்டம் அவங்க பண்ண போகிறாங்கன்னா அவங்க பண்ணட்டும். இதில் நான் போய் தனி மனிதன் வந்து ஒரு வேளை நமக்கு அந்த அளவுக்கு பவர் கிடைக்குமான்னு தெரில. ஸோ நான் வந்து என்னை இம்மார்டல் அப்படின்னு சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். திரும்பியும் அடப்பாவி திரும்பியுமா? எஸ், நான் எப்போவுமே அதான் சொல்லுவேன். இது வந்து ஆனால் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சொன்னவங்கெல்லாம் இன்றைக்கி 2 பேர் ஆளே இல்லை. நேற்று கூட ஒருத்தர் சொன்னாங்க, ஏங்க சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, 2 பேர் செத்து போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நான் வந்து ஒன்று நல்லா சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இம்மாற்றலர்லாம் யாருன்னு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் தெரியும். ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியும், அவங்க கூட இருந்தவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தா அறம்பாடி சித்தர் பாடல்லையே உங்களுக்கு அதுக்குரிய இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுவோம். கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கும், பிரைம் மினிஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று 2018 வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய சிலை வந்து திருப்பி நம்ம தஞ்சாவூருக்கு வந்துடுது. அந்த சிலை எங்கே இருந்துச்சு? குஜராத்தில். அந்த சிலை அங்கே இருந்ததுனால தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனார் குஜராத்துக்கே. யார்? நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அந்த 2018 அந்த சிலை தஞ்சாவூருக்கு வருதா? தஞ்சாவூருக்கு வந்தால் என்ன நடக்குது? இப்போ அடுத்த ஆண்டு நான் சொன்னது மாதிரி ஒரு தமிழன் இந்தியாவோட பிரதமராக வரப்போகிறார். இந்த ராஜராஜ சோழன், இந்த ஜெயலலிதா அம்மாவுடைய மர்ம மரணம், இந்த இம்மார்டல் ரூலர், இதுக்கெல்லாம் ஒரு லிங்க் இருக்குங்க, ஒரு தொடர்பு இருக்குங்க. பாண்டிய மன்னனோட வாரிசு தான் ஆனால் இம்மார்டல் ரூலர். இது எல்லாமே அந்த மன்னர் வகையறாவுக்கு இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. இம்மார்டல் ரூலர் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க அவர் வெளியில் வந்து பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார், உங்களுக்கு தெரியறது இல்லை. அதாவது வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கிளையிற கதையாக தான் இம்மார்டல் ரூலர் எங்கே இருக்காருன்னு எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். வெளியில் கொண்டு வரக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை, கொண்டு வந்தால் டம்மி ஆக்கிடுவார் அவங்கள. இப்போ ஏடிஎம்கே தலைமைக்கு அவர் வராருன்னு வச்சுக்குவோம், ஏடிஎம்கே தலைமைக்கு அவர் வந்துட்டாருன்னா, இம்மார்டல் ரூலர் வராருன்னு வச்சுக்குவோம், பேச்சுக்கு சொல்கிறேன், வந்துட்டாருன்னா பிஜேபியை கழட்டி விட்டுருவார். அவர் தனித்தே நின்று ஜெயிப்பார். அவர் அந்த அளவுக்கு செல்வாக்கு கொண்டவர் அப்படி சொல்லிக்கிறாங்க. ஸோ இன்னொன்று வந்து அப்படியே அவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர். அவரை வெளியில் கொண்டு வர்றதுக்கு எந்த வழியிலையுமே அவர் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி லாக் பண்ணுறாங்க. வெளிநாட்டு சதி நடந்துக்கிட்டு இருக்கு. கட்சிகள் ரீதியாக வந்து பார்த்தோம்னா யார் யாரோ தமிழ்நாட்டை வந்து ஆளணும்னு நினைக்கிறாங்க. ஏன் இம்மார்டல் ரூலர் ஆளக்கூடாதா என்ன?
Immortalruler ஆளக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்துட்டு, மரம்பாடி சித்தர் பாடலில் போட்டது மாதிரியும் சரி, இவங்க அந்த செத்தாரமொழி முறை நடத்துகிற மாதிரியும் சரி, நாஸ்ட்ராடாமஸ் பிடிஷனில் சொன்னது மாதிரியும் சரி, கோரக்க சந்திர பிடிஷன் சொன்னது மாதிரியும் சரி, கண்டிப்பான முறையில் Immortalruler வெளியே வரதான் போகிறாரு. தமிழக அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த இறைத்திட்டம் தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை அவங்க சொல்லிக்கிறாங்க. பட் இந்திய அரசியலே Immortalruler வெளியே வந்தால் ஒரு பெரிய தாக்கமாக இருக்கும். அதே மாதிரி ஜெயலலிதா உயிரோட வந்துட்டாலும் இந்திய அரசியல் ஒரு பெரிய தாக்கம் இருக்கும். ஒருவேளை இறை திட்டத்தின்படி அந்த இறைவனுடைய வல்லமையின்படி ஜெயலலிதா மீண்டும் உயிர் தெழுந்தால் கதை முடிந்தது. இந்திய அரசியல் அல்ல, உலக அரசியலை புரட்டி போடுவார். உலக அரசியலை புரட்டி போடுவார் அம்மா அவர்கள். ஜெயலலிதா அம்மா அவர்கள் வெளியே வந்தால் இந்திய அரசியலின் தலைமையே மாறிவிடும் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். இதுக்கெல்லாம் என்கிட்ட பேசுனதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. ஆனால் யாராவது என்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சீக்ரெட்டான விஷயம். அதனால் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.